ஹலோ யோகம் வியூவர்ஸ், நான் சங்கீதா. இன்னைக்கு நம்ம என்ன ஒரு முக்கியமான ஹெல்த் டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா உடலின் ரகசியம், அதாவது குடல் புண் எப்படி தோன்றுது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். மேக்சிமம் நமக்கு வந்து வயிற்று எரிச்சல் இருக்கு, வயிற்றுல புண்ணு இருக்கு, ulcer இருக்கு அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய விஞ்ஞான ரகசியமே அடங்கியிருக்கு. ஸோ இன்னைக்கு நாம அந்த உடலோட ரகசியம் என்ன அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து குடலின் ரட்சகர் அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்ம குடல் பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு பரவலான பாதுகாப்பு சுவர் இருக்கு. அதுதான் மியூக்கஸ் லேயர் அப்படின்னு சொல்றோம். இது அமிலத்தை குடல் சுவரை தாக்காம இருக்கிறதுக்கு காப்பாத்தும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இந்த அழிவுக்கு காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சில பாக்டீரியாக்கள், அதாவது ஹெலிகோபாக்டர் பிலாரி அப்படிங்கிற மாதிரியான பாக்டீரியாக்கள் வந்து இந்த மியூக்கஸையே உடைச்சிரும். இந்த இடத்துலதான் பார்த்தோம் அப்படின்னா அமிலம் நேரடியா தாக்கிரும். இதனாலதான் குடல்ல புண் ஏற்படும். இதுதான் அல்சரா ஃபார்ம் ஆயிடும். அதே போல அளவுக்கு அதிகமான, அதாவது அதிக டோஸ் உள்ள பெயின் கில்லர்ஸ் மாத்திரைகள் மருந்துகள் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் அந்த மருந்துல மாத்திரைகள்ல இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸுமே கூட நம்ம குடல்ல புண்ணை ஏற்படுத்தி அதுவுமே ரொம்ப அதிகமான ulcer ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு காரணமா இருக்கும். இதுக்கு உணவு பழக்க வழக்கங்களுமே கூட முக்கியமான ஒரு காரணம். மேக்சிமம் மசாலா, அதிக காரமான உணவுகள், அதிக எண்ணெய் உணவுகள், டீ, காஃபி, ஆல்கஹால், புகைப்பிடித்தல், இந்த மாதிரியான பழக்கங்கள் இருந்தது அப்படின்னாலும் அது வந்து நம்மளோட குடல்ல அடர்ந்த ஒரு அமிலத்தை ஏற்படுத்திரும். இதனால புண்ணாயிட்டு நமக்கு ulcer அப்படிங்கிறது ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிரும். அடுத்ததா மன அழுத்தமுமே கூட ulcer ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம். ஏன் அப்படின்னா நமக்கு அளவுக்கு அதிகமான மன அழுத்தம், அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனால ரத்த ஓட்டத்தை பாதிக்கும். இதுவுமே நம்மளோட குடல்ல புண்களை ஏற்படுத்திரும். அல்லது ஏற்கனவே புண்கள் இருந்ததுன்னா கூட அது ஆறாத மாதிரி ஒரு ஃபார்மேஷனை உண்டாக்கிரும். இதனாலேயுமே நமக்கு ulcer அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சிரும். ஸோ மன அழுத்தத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா யோகா, தியானம், மெடிடேஷன், மூச்சு பயிற்சி, பிராணயாமா, இந்த மாதிரி சில மூச்சு பயிற்சிகள், சில யோக பயிற்சிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட மனம் ஆரோக்கியமா இருக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த குடல் புண் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால அல்சரே ஏற்படாம கூட நம்மளால தடுத்துக்க முடியும். ulcer அப்படிங்கிறது ஒரு நாள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனையோ நோயோ தொந்தரவோ கிடையாது. நம்ம நாள்பட்டு எடுத்துக்கக்கூடிய சாப்பாடு, மருந்து, நம்மோட மனநிலை, இது மூணும் சேர்ந்ததுதான் ulcer அப்படின்னு சொல்றோம். ஸோ நாம வந்து நம்மளோட உடலை ஃபர்ஸ்ட் சீரா ரொம்ப ஒரு கேரா கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தொந்தரவுகளை நம்ம பேசிக்ல இருந்தே கரெக்ட் பண்ணிக்க முடியும். அடுத்ததா நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்ன, ulcer இருக்கும்போது எந்த உணவுகளை எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு பார்க்கலாம். அதிக காரசாரமான மசாலா உணவுகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ulcer, அந்த புண் வந்து இன்னும் அதிகமாக தான் ஆரம்பிக்கும்.
அதே மாதிரி டீ, காஃபி, கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பக்க விளைவுகள்ங்கிறது ரொம்ப அதிகமா இருக்க ஆரம்பிச்சிரும். அதாவது தூள் மசாலா, பாக்கெட் சாப்பாடு, மற்ற எண்ணெய் சார்ந்த உணவுகள் இந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கும் போது கண்டிப்பா நம்மளோட குடல்ல இருக்கக்கூடிய அமிலத்தை இன்னும் தூண்டி விட்டுரும். இதனால பக்க விளைவுகள் அதிகமாகிறது மட்டும் இல்லாம புண்ணுமே கூட ரொம்ப அதிகமாயிட்டு ulcer தொந்தரவு ரொம்ப ஹை லெவல்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த உணவுகளை எல்லாம் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதா இருக்கும். அடுத்ததா நம்ம தவிர்க்க வேண்டிய பழக்கங்கள் பத்தி பார்க்கலாம். புகைப்பிடித்தல் வந்து நம்மோட குடல் சுவரை அழிச்சிடும். ஸோ புகைப்பிடித்தல் பழக்கத்துல இருந்து வெளியில வந்தா ulcer தொந்தரவுகள் இருக்காது. அடுத்ததா ஆல்கஹால் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அது வந்து வயிற்றுல இருக்கக்கூடிய புண்ணை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி அல்சரை ரொம்ப அதிகமா ஃபார்ம் ஆக செஞ்சிரும். அடுத்ததா லேட் நைட் சாப்பிட்றது, ரொம்ப லேட்டா தூங்குறது, இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருந்தது, இந்த மாதிரியான செயல்கள் நம்ம செஞ்சோம்னா இன்டைஜஷன், அதாவது செரிமான கோளாறுகள் ஏற்பட்டு வயிற்றுல அமிலங்கள் ரொம்ப அதிகமாயிட்டு இதனாலையும் ulcer ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்பவே அதிகமா இருக்கு. அடுத்ததா ரொம்ப அதிகமா பெயின் கில்லர்ஸ், மருந்துகள், டேப்லெட்ஸ் இந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் ulcer தொந்தரவுகள் ரொம்ப ஹை லெவலுக்கு போறதுக்கு சான்சஸ் இருக்கு. அடுத்ததா நம்ம தவிர்க்க வேண்டிய மனநிலை பத்தி பார்க்கலாம். அதிக மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப் வாழ்றது, தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கிறது, அது மட்டும் இல்லாம அளவுக்கு அதிகமா அன்னெசரியா டிவி, மொபைல் ஃபோன் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிட்டு பிசிக்கல் மூமெண்ட், அதாவது உடல் சம்பந்தப்பட்ட இயக்கங்கள் கம்மியா இருந்தது அப்படின்னாலும் குடல்ல நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்தும், அமிலத்தன்மையை அதிகரிக்கும். சரியா தூக்கம் இல்லை அப்படின்னா சரியா செரிமானம் இருக்காது. இதனால கெட்ட அமிலங்கள் அதிகமா உற்பத்தி ஆக ஆரம்பிச்சு வயிற்றுல புண் ஏற்பட்டுரும். அளவுக்கு அதிகமான புண் என்ன செய்யும், நாளடைவுல அது அப்படியே அல்சரா ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி அளவுக்கு அதிகமான டிவி, மொபைல் ஃபோன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா பிசிக்கல் மூவ்மெண்ட் அந்த இடத்துல ரொம்ப குறையுது இல்லைங்களா? இதனால இன்டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் ஏற்பட்டு இதனாலுமே கூட வயிற்றுல குடல்ல வந்து எரிச்சல், புண் அப்படிங்கிறது அதிகமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நம்மளோட மனநிலையுமே கூட ulcer ஏற்படுறதுக்கு ஒரு முக்கியமான காரணி. குடல் புண்ணை சரி பண்றதுக்கு பண்டைய கால மனிதர்கள் யூஸ் பண்ண ரகசியங்கள் பத்தி தான் பார்க்க போறோம். மேக்சிமம் நம்ம வந்து அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் குடல் புண் ஏற்படாம எப்படி தடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா வெந்தய கஞ்சி, அதாவது வெந்தயம் நார்மலாவே கூலிங்கான ஒரு உணவு இல்லைங்களா? இந்த வெந்தய கஞ்சியை நம்ம ரெகுலரா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதாவது அமிலத்தன்மையை அதிகரிக்காம குடல்ல புண்கள் ஏற்படாம ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூரா வச்சுக்கும். ஸோ அந்த காலத்து பெரியவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா இந்த வெந்தய கஞ்சியை ரெகுலரா உணவுல காலை வேளையில பயன்படுத்திட்டு வந்ததுனாலதான் ulcer அப்படிங்கிற ஒரு தொந்தரவே இல்லாம இருந்தது. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு விதமான மியூக்கஸ் லேயரை ஃபார்ம் பண்ணிரும். இதனால ulcer அப்படிங்கிற அந்த கெட்ட அமிலம் வந்து வயிற்ற குடலை தாக்காம இந்த வெந்தய கஞ்சி வந்து ரொம்ப நம்மளை வந்து செக்யூர் பண்ணிக்கும்.
இதனால நமக்கு வந்து குடல் புண், அதாவது ulcer அப்படிங்கிறது ஏற்படாம இருக்கும். ஸோ வெந்தய கஞ்சி முக்கியமான ஒரு உணவு. அடுத்ததா அகத்தி இலை. இதை வந்து குடலுக்கே அன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அகத்தி சாப்பிட்டா ஒரு நோயும் நெருங்காது அப்படின்னு கூட நம்ம முன்னோர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. இந்த அகத்தியை வந்து நம்ம ஜூஸாவோ சூப்பாவோ கஞ்சியாவோ அல்லது தினசரி பொரியலாவோ கூட பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா குடல்ல ஏற்படக்கூடிய புண், அதிகப்படியான அமிலத்தன்மை இதை எல்லாமே குறைச்சு ulcer அப்படிங்கிற ஒண்ணு நெருங்காம அகத்தி இலை நம்மள ரொம்ப சேஃபா பாத்துக்கும். அடுத்ததா நெல்லிக்காய் பிளஸ் தேன் புண் சுத்தம், இதை பத்தி பார்க்கலாம். புண்ணு இருந்தா நெல்லிக்காய் பிளஸ் தேன் எடுத்துக்கிறது ரொம்ப சிறந்தது. நெல்லிக்காயில பாத்தீங்க அப்படின்னா விட்டமின் சி இருக்கிறதுனால குடல்ல இருக்கக்கூடிய கொலாஜன் அப்படிங்கிற ஒரு புது உருவாக்கத்தை தூண்டும். அது மட்டும் இல்லாம தேன் பாத்தீங்க அப்படின்னா ulcer சுவர்ல ப்ரொடெக்ஷன் லேயர் மாதிரி அது வந்து ஒரு பாதுகாப்பா இருக்கும். ஸோ இந்த நெல்லிக்காயும் தேனும் பயன்படுத்தணும்னா ulcer நம்மள நெருங்காது. அடுத்ததா காட்டு பூண்டு, காய்ந்த இஞ்சி. இதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா காட்டு பூண்டு பாத்தீங்க அப்படின்னா குடல்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத அமிலங்கள், கெட்ட பாக்டீரியாக்களை அழிச்சிரும். அதே மாதிரியே காய்ந்த இஞ்சி அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய புண்களை குணப்படுத்தி, அதாவது அஜீரண கோளாறுகள் இல்லாம நம்மள ரொம்ப சேஃபா வச்சுக்கும். ஸோ ulcer சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படாம இருக்கிறதுக்கு காட்டு பூண்டும் காய்ந்த இஞ்சியும் ரொம்ப அதிக யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை நம்ம நல்லா காய வச்சு பவுடர் பண்ணி கூட ரெகுலரா உணவுல யூஸ் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததா குடல் புண்கள், செரிமான தொந்தரவுகள் இல்லாம இருக்கிறதுக்கான ஒரு முதிரை தான் பார்க்க போறோம். இது வந்து அபான முத்திரை. இந்த முத்திரை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, அதாவது நம்மோட நடுவிரல் மோதிர விரல் நுனியில கட்டை விரலோட நுனி டச் ஆகணும். இந்த மாதிரி நம்ம அபான முத்திரை எடுத்துக்கிறதுனால குடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இல்லாம ulcer நோய் ஏற்படாம நம்ம ரொம்ப ஆரோக்கியமான வாழ்வு வாழ முடியும். அடுத்ததா குடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இல்லாம இருக்கிறதுக்கு நம்ம ஜரீரால ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சர் ப்ராடக்ட் வில்வம் ஜூஸ் இருக்கு. இந்த ஜூஸ்ல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் இருக்கு, இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாமே நம்மோட உடல் உறுப்புகளுக்கு எவ்வளவு நன்மைகளை கொடுக்குது, எந்தெந்த மூலிகைகள் தான் இதுல இன்கிரீடியன்ஸா இருக்கு, இதோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சர் மூலிகை இந்த வில்வம் ஜூஸை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ulcer சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளே இல்லாம ரொம்ப ஆரோக்கியமா, நிம்மதியா, சந்தோஷமா வாழ முடியும். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல இருக்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்ல ஆன்லைன்ல நீங்க ஆர்டர் பண்ணிக்கணும் அப்படின்னா W W W dot Zareera dot in அப்படிங்கிற நம்மளோட ஆன்லைன் வெப்சைட்ல நீங்க ரொம்ப அழகா இந்த வில்வம் ஜூஸை ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வில்வ பழம் குடல் சுவரை உறுதிப்படுத்தும், அது இல்லாம பசையை அதிகரிக்கும், ulcer ஐ கண்டிப்பா குணப்படுத்தும். அதே மாதிரியே டயரியா, அசிடிட்டி பிரச்சனைகள் இல்லாம வச்சுக்கும். ஆன்மீகமாவே இந்த வில்வ பழத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா திருவில்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா இந்த வில்வம் ஜூஸ்ல என்ன இன்கிரீடியன்ட் இருக்கு அப்படின்னா சுக்கு. இது வந்து ஆமாச்சி கரைப்பை வந்து கட்டுப்படுத்தும், பாக்டீரியா வளர்ச்சியை தடுக்கும், அமிலத்தை கட்டுப்படுத்தி புண்ணை வந்து பசையுடன் மூடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்ததா மிளகு, குடல் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செஞ்சு ulcer ஹீலிங்கை தூண்டும், அஜீரணம் மற்றும் ப்ளோட்டிங்கை கண்டிப்பா தவிர்த்துரும், செரிமானம் அப்படிங்கிறது வலுவாகிறதுக்குமே கூட ஹெல்ப் பண்ணும். அடுத்ததா திப்பிலி பாத்தீங்க அப்படின்னா பண்டைய சித்த வைத்தியத்துல ulcer குணமாக்கக்கூடிய ஒரு மூலிகை. பசியை தூண்டி பசியில ulcer ஆசிட்ஸ் வராம தடுக்கும், குடல் வலிகளையுமே கூட குறைக்கும். அடுத்ததா ஏலக்காய். காரமுள்ள உணவுகளால வந்த எரிச்சலை குறைச்சு குடலை ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கு கட் ரிலாக்ஸேஷன், பேட் பிரீத், அசிடிட்டியை கூட குறைச்சிரும். அடுத்ததா நாட்டு சர்க்கரையும் கலந்துருக்கு. இயற்கையான அமில நீக்கி, எனர்ஜி, அயன் சப்ளை எல்லாமே சூப்பரா மெயின்டைன் பண்றது மட்டும் இல்லாம ulcer வெளியில மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தாம தடுக்கும், மருந்தோட கடுமையை சமப்படுத்தும். அடுத்ததா கிராம்பு. இது பாத்தீங்க அப்படின்னா நாக்கு தொண்டை புண்களுக்கு ஒரு நல்ல தீர்வா இருக்கும். கிருமி நாசினி, இதுவுமே கூட ulcer உருவாகக்கூடிய பாக்டீரியாக்களை தடுத்துரும். வயிறு சம்பந்தப்பட்ட குடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இல்லாம இருக்கணும், ulcer வந்து முற்றிலும் குணமாகணும் அப்படின்னா ஜரீரா வில்வம் ஜூஸை நீங்க பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளே ஏற்படாது. ஏன் அப்படின்னா இவ்வளவு நேரமா நான் சொன்னேன் இல்லைங்களா, இதுல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் இருக்கு, அதால நம்மளோட குடலுக்கு உடலுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்த்தோம் இல்லையா. சோ நீங்க இந்த ஜரீரா வில்வம் ஜூஸை வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல இருக்க இந்த நம்பரை நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். Double nine five two double four five one two three இந்த நம்பரை நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா W W W dot Zareera dot in அப்படிங்கிற நம்மளோட ஆன்லைன் வெப்சைட் போயிட்டு ஜரீரா வில்வம் ஜூஸை நீங்க வாங்கி பயன்பெறலாம், ஆரோக்கியமா இருக்கலாம். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளவு நேரமா ulcer எதனால ஏற்படுது, அதுக்கு நம்ம எந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கலாம், எந்த மாதிரியான உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கலாம், ulcer முற்றிலும் குணமாகறதுக்கு நம்மோட ஜரீரா வில்வம் ஜூஸ் எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிற இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது ulcer சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்மோட ஜரீரா வில்வம் ஜூஸை ரெஃபர் பண்ணுங்க. கண்டிப்பா குடல் சம்பந்தப்பட்ட புண் தொந்தரவுகள் இல்லாம ஆரோக்கியமா வாழ முடியும். ஸோ இந்த பதிவை அவங்களுக்கு பகிருங்க, அவங்களும் பயன் பெறட்டும். இதே மாதிரியே நிறைய ஹெல்த் ரிலேட்டட் யூஸ்ஃபுல் வீடியோஸ் எல்லாம் நீங்க ரெகுலரா பார்க்கணும் அப்படின்னா நம்ம யோகம் சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய home remedies health home remedies health related video solutions எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே போல நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரியே சூப்பரான ஒரு ஜரீரா ஹெல்த் ப்ராடக்டோடையும் ஒரு ஹெல்த் டிப்போடையும் உங்க எல்லாரையும் நான் வந்து சந்திக்கிறேன். வணக்கம்.